இந்த தியானத்தில் கலந்து கொண்டோர் அனைவரும் நமது வாழ்க்கையில் சலிப்போ சஞ்சலமோ சங்கடமோ வெறுப்போ குறைகளோ நாம் கண்டுணர்ந்தால் அந்த உணர்வுகள் நமக்குள் வளர்ந்திடாது. ஈஸ்வரா என்று உயிருடன் வேண்டி அருள்வழி எனக்குள் மகிழ்ச்சியின் அருசக்தியும் அகசிமா மகர்ஷிகளின் அருசக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருசக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் என் உடல்களிலே கலந்து என் ஜீ என் இரத்த நாணங்களிலே கலந்து என் உடலிலே படர்ந்து என் உடலுடைய ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று இப்படி சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். பின் எதை கா கேட்டீர்களோ என் பார்வை அனைவரும் நலமாக்க வேண்டும், என்னை பார்ப்போருக்கு நலம் பெறும் சக்தி பெற வேண்டும், மகிழ்ச்சி நற்சக்தி அவர்கள் பெற வேண்டும், மகிழ்ச்சி நல்வட்டத்தில் வாழ்ந்திடும் அந்த திறன் பெற வேண்டும் என்று எண்ணிவிடும். ஆக அந்த பகமை உணர்வுகள் நமக்குள் வளராது, நமக்குள் தீமையின் விளைவுகள் வளராது தடுக்க இது உதவும். இதுவே வாழ்க்கையே தியானம் என்பது. ஆக நம் வாழ்க்கையில் எப்போது தீமைகள் வருகின்றதோ அப்போது அருள் மகிழ்ச்சி உணர்வை நமக்குள் சேர்ப்பிக்கும் போது தீமை என்ற உணர்வுகள் நமக்குள் வளராது தடுக்க இது உதவும். இது ஒவ்வொருவரும் குடும்பங்களில் ஏற்படும் சந்தர்ப்பத்தால் ஏற்படும் பேதங்கள் பகமையை உருவாக்கி வேதனை உருவாக்கி வேதனை நிறை கொண்டு குடும்பங்களில் பல நோய்கள் உருவாகி குடும்பங்களே சிதறுண்டு வாழும் நிலை வருகின்றது. இதை போன்ற நிலைகளை மாற்ற காலையில் துருவ தியானத்தில் அந்த குடும்ப பற்றுள்ளோர் காலையில் நான்கிலிருந்து ஆறுக்குள் எழும்பி கற்றுக்கொள்ளும். அனைவரும் ஒரு ஐந்து நிமிடமாவது தியானங்கள். வெளியூர்கள் இருந்தாலும் இதே போல ஒன்றுடன் ஒன்று ஒற்று தியானத்தை எடுத்து நம்ம குடும்பத்தில் அனைவரும் நலம் பெற வேண்டும் என்றும், நம்ம பார்த்தோர் அனைவரும் நலம் பெற வேண்டும், நாம் பார்த்தோர் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும் என்றும், நாம் பார்க்கும் தொழில் அனைவரும் நலம் பெற வேண்டும், நாம் தொழில் செய்யும் இடங்களில் அனைவரும் நலம் பெற வேண்டும் என்று இப்படி காலை துருவ தியானத்தில் எடுங்கள். இது உங்களுக்குள் இதற்கு முன் அறியாது சேர்ந்த பகைமை உணர்வை மாற்றவும், பகமை அகற்றிடவும், அருள்வழி உங்களுக்குள் வளர்ந்திடவும், இந்த நினைவாற்றல் சப்தரிஷி மண்டலத்துடன் ஒன்றி வாழவும் பிறவியில்லா நிலையை செய்ய இது உதவும். இல்லை என்றால் இந்த உணர்வுகள் கலந்து கொண்ட உணர்வுகள் யார் மீது அதிகமாக பற்று கொண்டோமோ வெறுப்பு கொண்டோமோ அந்த உடலுக்குள் அழைத்து செல்லும். அந்த தீமையை விளைவிக்கும் மீண்டும் பிறவி நிலைகளுக்கு நம் இழிநிலையான சரீரத்தை பெறும் தகுதி ஏற்படுத்திவிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து மீண்டுங்கள், அருள் ஒளியை பெறுங்கள். அனைவரும் அருள் ஒளி பெற வேண்டும் என்று ஏங்குங்கள். ஒவ்வொரு உயிரையும் கடவுளாக மதிங்கள். அவரவர்கள் உடல்களை கோயிலாக மதிங்கள். அவர் உடல்களை சிவமாக மதிங்கள். அவர்களுடைய கண்களை கண்ணனாக மதிங்கள். ஆகவே அவர்களை மதிக்கப்படும் போது நமது கண்ணையும் நாம் மதிக்கின்றோம், நம் உயிரையும் நாம் மதிக்கின்றோம், நம் உடலை சிவம் என்று மதிக்கின்றோம். நாம் அருஞானி உணர்வை நமக்குள் வரும்போது அந்த கணங்களை கணபதி என்று நாம் மச்சுவோம். ஆறாவது அறிவை முருகன் என்று நினைப்போம். அருள் ஒளி நமக்குள் தீமைகள் அகற்றும் சக்தி என்று ஒவ்வொரு மனிதனும் நீங்கள் எண்ணிப்பாருங்கள். ஆக அப்படி நாம் எண்ணினோம் என்றால் நமக்குள் தீங்கி ஒரு மனிதனுக்கு தீங்கி விளைவிக்கும் உணர்வை நாம் மாற்றிட முடியும்.
ஆக அவர் மேல் வரவும் பகமையை நாம் தடுத்திட முடியும். ஆக ஒவ்வொரு உயிரும் ஈசனாகவும் கண்ணை கண்ணனாகவும் உடலை சிவனாகவும் பல கோடி சரீரம் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு அந்த வினைக்கு நாயகனாக மனித உடல் என்றும் தீமைகளை அகற்றிடும் சக்தியாக மனித உடல் பெற்றதை ஆறாவது அறிவை முருகன் என்றும் எண்ணுங்கள். நம் எண்ணமே ராமன் என்றும் நம் உயிரின் ஈசனை உயிரின் தன்மையை ஆக ஈசன் என்றும் உயிருக்குள் ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணு என்றும் உயிரால் ஈர்க்கப்படும் காந்தத்தை லட்சுமி என்றும் நாம் எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் பிரம்மமாகின்றது. அதன் உணர்வை நமக்குள் வளர்ச்சி பெறுகிறது என்ற நிலையை ஒவ்வொரு மனிதனையும் அத்தகைய சக்தி வாய்ந்தவர்கள் என்று எண்ணினால் நமக்குள்ளும் அதை பெறுகின்றோம். ஏனென்றால் நீங்கள் வாழ வேண்டும், உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணும் போது அந்த மகிழ்ச்சியின் சக்தி உங்களுக்குள் பெற வேண்டும் என்று எண்ணும் போது உங்கள் உயிரை மதிக்கின்றேன், உங்கள் உடலை சிவமாக மதிக்கின்றேன், உங்கள் கண்ணை கண்ணனாக மதிக்கின்றேன். நாம் இப்படி எண்ணும் போது நமது கண்ணுகளில் அவரை பார்க்கும்போது வெறுப்பு வருவதில்லை. ஆக ஒருவர் தவறான வெறுப்பை செய்துவிட்டால் நாம் பார்த்தவரின் கண்கள் சிவந்து விடுகின்றது. கண்ணனுக்கே நாம் துரோகம் செய்கிறோம். அந்த உணர்வின் நிலையை நமக்குள் நுகர்ந்து விட்டால் உடலான சிவனுக்கு துன்பத்தை உருவாக்குகின்றோம். ஆக நாம் ஆறாவது அறிவை தெளியும் மனதை நாம் வேதனை என்ற உணர்வை எடுக்கும்போதும் முருகனுக்கே நாம் துன்பத்தை உருவாக்குகின்றோம் என்று நினைவில் வையுங்கள். ஆக அருள் ஞானம் பெற்ற இந்த உணர்வு கொண்டு அண்டம் பிண்டத்திற்கு உருவற்ற உணர்வின் சக்தியை நீங்கள் தெளிந்து ஒவ்வொரு மனிதனையும் இதை போல எண்ணி நீங்கள் இயங்குங்கள். மதம் இருக்காது, இனம் இருக்காது, மொழிபேதம் இருக்காது. ஆக நமக்கு ஒவ்வொரு நிலையும் ஆக ஒவ்வொரு மணி உங்களை நான் நேசிக்கும் போது என்னை நேசி நேசிக்கும் பண்பே வருகின்றது. நான் உங்களை கடவுளாக மதிக்கும் போது என்னை நீங்கள் கடவுளாக மதித்து விடுங்கள். கடவுள் என்ற தன்மை வரும்போது பகமை என்ற நிலைகள் அகற்றப்படுகின்றது. இதை போன்ற நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் நாம் குறைகளை ஒரு மனிதனிடம் எதிர்பார்த்தால் மகிழ்ச்சியின் சக்தி அங்கே பெற வேண்டும். அந்த ஈசன் குடியிருக்கும் அந்த ஆலயம் புனிதம் பெற வேண்டும். ஆக அந்த உடலின் தன்மை சிவனாக வீற்றிருக்கும் அந்த உடல் சிவ நல்ல நிலை அடைய வேண்டும். ஆகவே அங்கே வீற்றிருக்கும் கண்ணன் நல்வழி காட்டும் அந்த கண்ணன் மகிழ்ச்சி பெறும் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். அப்போது நமக்குள் அந்த சக்தி பெறுங்கள். உங்களை நான் எண்ணும் போது எனக்குள்ளும் அதே நிலை, ஆகவே நானும் அதே நிலை ஆகின்றேன். இதுதான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாய் அதே எண்ணு அதுவாகின்றாய். நம்ம வாழ்க்கையில் இதை படிப்படியாக உயர்த்திக் கொள்ளுங்கள். மனிதன் என்று முழுமை அடைவோம். பகமையற்ற நிலைகள் இங்கே உருவாக்கும் போதுதான் உயிரின் தன்மை ஒளியாக்குகின்றோம். நம் மூதாதையருடைய உயிர்களை உடலை விட்டு சென்ற அந்த உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்தில் இணைக்கச் செய்யும்போது அது உணர்வின் தன்மை கொண்டு நமக்குள் நஞ்சோ வேதனையோ வெறுப்பு உணர்வை அடக்கும் வல்லமை பெறுகின்றது. அவர்கள் வின் சென்றால் பின் அந்த உணர்வின் சக்தி எடுத்து நமக்குள் அடங்குகின்றது. அருளின் உணர்வை நமக்குள் சேர்த்தால் நமக்குள் நுகர்ந்தறிந்த உணர்வுகள் தீமையை அடக்குகின்றது. இதை போன்ற நிலைகளை நின்று நாம் மீள வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். பொறுமை கொள்ளுங்கள்.
இரவிலே இங்கே பழுத்து வந்தவர்கள் ஒவ்வொருவரும் உங்கள் உடலை மகிழ்ச்சியால் சக்தி பெற வேண்டும், என் உடல் உள்ள சர்வ நோய்களும் நீங்க வேண்டும் என்றும் அதை எண்ணி தியானித்து படுங்கள். இந்த உணர்வு உங்கள் உடலை சேரும். நோய்கள் அகற்றும் சக்தி நீங்கள் பெறுகின்றீர்கள். காலை துருவ தியானத்தில் இதை எடுத்துக்கொண்ட பின் இப்போ மேல் வலியோ உடல் வலியோ ஆக வாத நீரோ பித்த நீரோ அல்லது கேன்சரோ அல்லது ஆஸ்மா போன்ற நோய்கள் இருப்பினும் இதை இரவிலே இதே நினைவுடன் நீங்கள் தூங்கினால் இந்த உணர்வு உங்களுக்குள் சென்று அந்த அருஞானி உணர்வு உங்களுக்குள் வளர்ந்து தீமை அடக்கிடும் சக்தி உங்களுக்குள் வளைகின்றது. துருவ தியானத்தில் எடுத்துக்கொண்ட பின் இதன் முறைப்படி நீங்கள் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி பெற்றால் அந்த அருள் சக்தி உங்களுக்குள் வளைந்து உங்களுக்குள் சந்தர்ப்பத்தால் இழந்த பல நோய்களையும் அகற்றவும் மனபலம் பெறவும் உங்கள் வாழ்க்கையை புனிதப்படுத்தும் மகிழ்ந்து வாழும் சக்தி பெறுகின்றீர்கள். ஆகவே மறவாது இதை செயல்படுத்துங்கள். மனிதனாக இருக்கும் நாம் தான் அதை பெற முடியும். மனிதன் அல்லாத உடல் பெற்றவன் அவை செய்யாது, அதற்கு அறியாது, அறியும் சக்தியும் இல்லை. ஆறாவது அறிவால் அருள் உணர்வை நமக்குள் உருவாக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை, இந்த வாழ்க்கை தீமை அகற்ற முடியும் என்ற தன்னம்பிக்கை, இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் சக்தியை நமக்குள் பெருக்க முடியும், தன்னை அறியாத இருளை போக்க முடியும் என்று தன்னம்பிக்கையுடன் வாழுங்கள். அருள் மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் நினைவாற்றல் அனைத்தும் மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் செலுத்துங்கள். பேரின்ப பெருவாழ்வு என்ற இந்த வாழ்க்கையில் அடையும் என்றும் பிறவியில்லா நிலை அடைய இந்த வாழ்க்கை அது உதவும். ஓம் ஈஸ்வரா குருதேவா. இப்போது தியானம் முடிஞ்ச பின் ஊருக்கு செல்வோர் மட்டும் பிரசாதம் வாங்கிக் கொள்ளும். காலையில் தியானம் இருந்து அந்த அருள் பிரசாதத்தை துருவ தியானம் இருந்த பின் அருள் வாக்குடன் காலையில் அந்த துருவ தியானம் முடிந்த பின் என் தொழில் வளம் பெற வேண்டும், என் உடல் நலம் பெற வேண்டும், என் வாழ்க்கை உயர வேண்டும், அருள் ஞானம் நான் பெற வேண்டும், என் வாழ்க்கையில் தெளிந்த மனம் பெற வேண்டும் என்று ஏங்கி என் தொழில் வளம் பெருக வேண்டும், வாடிக்கையாளர் பெற வேண்டும், நாம் பார்ப்போர் அனைவரும் நலம் பெற வேண்டும் என்று ஏங்கி காலையில் அருள் பிரசாதத்தை வாங்கிச் செல்லும். அதன்படி நீங்கள் விநாயகர் படத்திற்கு முன் வைத்து இதை போல உங்கள் எண்ணத்தை ஏங்கி பெறுங்கள். காலை துருவ தியானத்தில் அருள் சக்தி பெறுங்கள். இந்த வாழ்க்கையில் அறியாது சேர்ந்த இருளை அகற்றப்படுங்கள். அருளொளி சுடராக வாழ கற்றுக்கொள்ளுங்கள்.